கிறிஸ்துவுக்குள் நேசிக்கப்பட்ட அனைத்து IELC திருச்சபை மக்கள் மற்றும் பொறுப்பாளர்கள், போதகர்கள், உங்கள் யாவருக்கும் ஆம்பூரிலிருந்து மீரா டைம் சுதாகுமார். ஒரு முக்கியமான ஒரு பதிவுக்காக இந்த நேரத்தில் இந்த பதிவானது. நேற்று 6/9/2025 நடைபெற்ற ஆம்பூர் சபை சங்கத்திற்கு உட்பட்ட வட்டங்களின் மாநாடு, அதாவது சர்க்கிள் கன்வென்ஷன் சொல்லுவாங்க, அதான் அதனோட தேர்தல். இதன் சார்பாக வந்து 84 திருச்சபைகள் கலந்து கொண்டது உங்களுக்கு தெரியும். இதில் வந்து நேற்று வந்து காலையில் நடந்த அந்த ஓட்டு பதிவின் போது ஆம்பூர் கர்நாடகா சர்க்கிளில் 100% பதிவானது. அதே போல் வந்து அந்த 12 மணி வாக்கில் நடைபெற்ற அந்த தேர்தலில் வந்து ஒவ்வொரு சர்க்கிள்லேருந்து ஒரு ஒரு ஓட்டுக்கள் குறைவாக பதிவாகி உள்ளது. இதுதான் ஒரு 4 வட்டங்களில் இருமுனை போட்டி, ஆனால் வாணியம்பாடி வட்டத்தில் மட்டும் மும்முனை போட்டி. பதிவான வாக்குகளில் முன்னாள் பெருந்தலைவர் அருள் திரு ராஜகம்பீரம் அவர்களோட அணி சார்பாக அவர்கள் பெரும் வாக்குகள் எவ்வளவு? இந்த தேர்தல் வந்து சிறப்பாக நடத்த ஒத்துழைப்பு கொடுத்த டெலிகேட்ஸ், அணித்தலைவர்கள், திருச்சபை மக்கள் அனைவருக்கும் நன்றி. அதே போல மிகவும் நடத்தி கொடுத்த தலைமை தேர்தல் அலுவலர் ஜேசுதாஸ் பிரேம்குமார் அவர்களுக்கு, தலைமை தேர்தல் அலுவலர் தான், அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப சாதித்தும் அழகாக நடத்தினாருங்க. ஏன்னா ஒவ்வொரு சபை சங்கத்தோட தேர்தல் அலுவலர்கள் முன்னிலை வந்து ரொம்ப ஒருத்தர் நேர்த்தியாக நடத்தினார். அவருக்கும் அந்த நேரத்திலே ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா சில டிசிஷன் வந்து அந்த நேரத்தில் அவர் எடுத்தார். சில இது மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எடுத்தார். அவருக்கு என்னுடைய இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ஏன்னா நிறைய வாக்குவாதங்கள் நாங்கள் நடத்தி கொண்டாலும் அங்கங்கே சிறு சிறு குழப்பங்கள் வருவதைப் போல இருந்தாலும் அவைகள் அந்த குட்டையானது கலக்கப்பட்டு பிறகு தெளிந்தது என்று தான் சொல்லணும். ஆகவே சிறப்பான ஒரு தேர்தலை நடத்தி கொடுத்த தேர்தல் அலுவலர். அதே போல இந்த தேர்தல் செல்லுமா செல்லாதா, இவைகள் வாக்கு எண்ணப்படுமா அல்லது மீண்டும் தேர்தல் வருமா என்ற ஒரு குழப்பமும் இருக்குது. இது வந்து 3 சபை சங்கத்திலையும் அதே தான் ஆம்பூர் சபை சங்கத்திலையும். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது வருகிற 9/9, அதாவது வருகின்ற செவ்வாய்க்கிழமை நடைபெறுகிற அந்த விவாதத்திற்கு பிறகு இந்த தேர்தலுக்கு பெற்ற தடை இது நீக்கப்படுமா அல்லது இது ஏற்றுக்கொள்ளப்பட்டு இந்த தேர்தல் ரத்து செய்யப்படுமா என்பதை நாம் அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இருந்தாலும் இது ஒரு கணிப்பு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இடையில சின்ன சின்ன குழப்பங்கள் நடந்தது. இதில் மிக முக்கியமாக வந்து ஒரு மெட்ராஸ் சர்க்கிளை சேர்ந்த போதகர் வாசுதேவன் போதகர் திரு வாசுதேவன் அவர்களுக்கு வந்து வாக்குரிமை, அது ஒரு சின்ன ஒரு குழப்பம் வந்தது.
அவர் ஒரு நியாயமான ஒரு கேள்வியை தான் கேட்டார் தான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் கேட்ட கேள்வி வந்து என்னென்னா, அவர் நீதிமன்றத்து மூலமாக அவர் எங்களுக்கு வந்து வாக்கு கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்ட்டு வந்திருக்கிறார். அப்போ என்னுடைய வாக்கை வந்து ஒரு தனியாக நீங்கள் வைக்க வேண்டும் அப்படின்னு அவர் கோரிக்கை வைக்கிறார். இந்த கோரிக்கைக்கு என்ன இப்போ ஏன் காரணம் அப்படின்னா, தேர்தல் அலுவலர், தலைமை தேர்தல் அலுவலர் சொன்ன விஷயத்தின் அடிப்படையில், அதாவது இந்த பேலட் பேப்பரில் வந்து சீரியல் நம்பர் போடப்படலை. நான் என்னோட வாக்கை நான் வந்து செலுத்துகிறேன், நான் செலுத்துறேனா இல்லையான்னு எப்படி எனக்கு தெரியும்? நாளைக்கு நீங்கள் எதை வேணுமானா சொல்லலாம். ஆகவே என்னோட வாக்கு தனியாக வைங்கன்றாரு. தேர்தல் அலுவலர் அது முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் ஓட்டு போடாமல் போகிறார். இது ஒரு சிறு சம்பவம். அடுத்தது வந்து மேற்பட்டி சர்க்கிள் வந்து ஒரு போதகருக்கே ஓட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதன் பிறகு இந்த ரிவைஸ் லிஸ்ட்டு அதற்காக கடுமையாக போராடினார் கிளாட்சன் போன்றவர்கள், அப்புறம் ஆசிரியர் குமார் அவர்கள் அதை எடுத்து வந்து காட்டுறப்போ அதை வந்து நேர்த்தியாக தேர்தல் அலுவலர்கள் வந்து அதை பெற்றுக்கொண்டு ஓகே வாக்குரிமை கொடுக்கிறேன். அதே மாதிரி சில ரிசர்வ் கேண்டிடேட்டுக்கு வந்து வாக்குரிமை அவர்கள் அனுப்பப்பட்டு எழுத்து மூலமாக ஒப்புதல் பெறப்பட்டு அவர்களுக்கு வாக்குரிமை கொடுத்து, இது மாதிரி சின்ன சின்ன சம்பவங்கள் அங்கங்கே நடந்தது. ஒவ்வொருவரும் கிறிஸ்துவ அன்பிலே எந்த விதமான பிரச்சனைகள் வாக்குவாதமாக வைத்தாலும் மிகவும் சிறப்பாக ஒத்துழைத்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சிறப்பாக தேர்தலுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். அவர்களுக்கு மீரா டைம் சார்பாக மீண்டுமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தல் அலுவலர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி. ஆம்பூர் வட்ட தேர்தல், ஆம்பூர் வட்ட தேர்தலில் வந்து மொத்தம் வந்து 52 வாக்குகள் வந்து பதிவுங்க. நல்லா கவனிச்சுங்க, 52 வாக்குகள் பதிவு. இதில் வந்து அருள் திரு போதகர் ராஜகம்பீரம் அணியோட வாக்குகள் என்னோட கணக்கின்படி 26 முதல் 28 வாக்குகளை பெறும் என்று இந்த நேரத்திலே என்னோட கருத்து கணிப்பின்படி நான் இதை தெரிவித்துக் கொள்கிறேன். மொத்தம் 52 வாக்குகள், அதில் 26 வரலாம், 27 வரலாம், 28 வரலாம். இந்த அளவிற்கு இந்த வாக்குகள் வரும் என்பதை நான் கணிப்பாக கணித்து சொல்கிறேன். மற்றவர்கள் இதில் யார் யார் போட்டியிட்டார்கள் என்பது அவரவர்கள். அதே போல் இந்த வாக்குப்பதிவு நிறைய ballot paper, 8 ballot paper, 6 ballot paper அப்படியெல்லாம் இருந்த பட்சத்தில் சில குழப்பங்களால் மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தெரியாமல் இங்கே போட்டிருப்பாங்க, அங்கே போட்டிருப்பாங்க, ஏதோ ஒன்று குத்திட்டு போயிருப்பாங்க. ஸோ என்னோட கணிப்பின் பிரகாரம் இவ்வளோ வரலாம். அடுத்து திருச்சபை மக்களே, கர்நாடகா சர்க்கிள். கர்நாடகா சர்க்கிளில் வந்து 41 வாக்குகள். அங்கே என்ன ஒரு குழப்பம்னா, கர்நாடகாவில் வந்து நம்ம சர்க்கிளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்ட்டு அவர்களாக பேசி நாம் ஒருங்கிணைத்து செயல்படுவோம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையோடு வந்ததாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் இங்கு நடந்து முடிந்து வைத்ததின் அடிப்படையில் பார்க்கும்போது கர்நாடகாவிலே 41 வாக்குகளில் போதகர் ராஜகம்பீரம் அணி 23 முதல் 25 வாக்குகளை பெற வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் இது ஏற்கனவே அந்த பேலட் பேப்பரில் குழப்பங்கள்னால மாறுறதுக்கு இங்கே போடுறது அங்கே அங்கே போடுறது இதில் குறையலாம் கூடலாம் அப்படின்றத நீங்கள் அதை மனசில் வச்சுங்க. அடுத்ததாக சென்னை சர்க்கிளுக்கு வந்து 48 வாக்குகளில் வந்து 47 வாக்குகள் பதிவு. இதில் வந்து போதகர் ராஜகம்பீரம் அவர்களோட அதன் பிறகு மேல்பட்டி சர்க்கிள் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து கொடுக்கறதா கணிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா 89 வாக்குகள் உள்ள அந்த இடத்தில் 88 வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. அதில் வந்து 55 முதல் 58 வரை அந்த அணி வாக்குகள் பெற வாய்ப்புகள் உள்ளது. இது வந்து கூடுவதற்கான வாய்ப்புகள் தான், கூடலாம் குறையலாம். எப்படி அது குறையினா அந்த ஒரு 5% இது தெரியாமல் அதுக்கு போட்டாங்க, அங்கே தெரியும் தெரியுன்ட்டு எல்லாம் தலையாட்டிட்டு போயிட்டு இதுக்கு அதுக்குன்னு கன்ஃபியூஸ் ஆகிட்டு ஒரு டென்ஷனில் போடுவாங்கல்ல, ஏன்னா நிறைய பேலட் பேப்பர் அந்த குழப்பத்தில். அப்போ அங்கே ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையிறதுக்கு அவர்கள் வாய்ப்பு. இறுதியாக வாணியம்பாடிங்க, வாணியம்பாடி சர்க்கிள் மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சர்க்கிள், அதாவது மும்முனை போட்டி. இதில் வந்து எல்லப்பன் அவரோட அணி ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிது. மற்றொரு அணி, அடுத்தது போதகர் ராஜகம்பீர அணி, இவ்வளோ ரொம்ப ஸ்ட்ராங்காக மோதுறாங்க. அங்கே வந்து 96 வாக்குகள்ங்க, மிகப்பெரிய ஒரு, ஏன்னா மேனேஜ்மெண்ட் கமிட்டி வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடம். கடந்த முறை அங்கே தான் மேனேஜ்மெண்ட் கமிட்டி வந்தாங்க. இந்த முறை 96 வாக்குகளில் வந்து ராஜகம்பீரம் அணி 40 முதல் 45 வாக்குகளை பெற வாய்ப்புகள். அது 40ஆக கூட இருக்கலாம். ஒருவேளை அதுலேருந்து அந்த வழக்கமாக மாற்றி ஈத்தி குத்துறாங்கல்ல கன்ஃபியூஸில், அப்படி அதில் குறையிறதுக்கு வாய்ப்புகளும் உண்டு. பட் இருந்தாலும் அங்கே வந்து இந்த மூன்று அணி மும்முனை போட்டி இருப்பதனால் அங்கே வந்து அங்கேயும் கொஞ்சம் அவர்கள் வெல்லுவதற்கான வாய்ப்புகளை அதிகமாக தெரிகிறது. இதெல்லாமே வந்து கருத்தின் அடிப்படையில் தான் போட்டு வந்தவங்க சிலர் சொல்லுது, ஒரு ஒருத்தரை கேட்டு கேட்டு தான் ரொம்ப சொல்லியிருக்குங்க. ஆகவே ஆம்பூர் சபை சங்க தேர்தலின் முடிவுகள் இப்படியாகத்தான் இருக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் இந்த வாக்குகள் எண்ணப்படுமா இல்லையா, இந்த தேர்தல் ரத்தாகுமா இல்லையா என்பதை வருகின்ற 9/9/2025 இந்த தடை வழக்கு நீதிமன்றத்தில் விவாதங்களுக்கு உட்பட்டு வரும் தீர்ப்பை பொறுத்தே அமையும் என்பதை இந்த நேரத்திலே திருச்சபை மக்கள் யாவருக்கும் பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். முடிந்தவரை இந்த நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். மீரா டைம் சுதாகுமார் ஆகிய நான் திருச்சபையோட மக்கள் நலன், அனைவரின் நலனுக்காக இந்த பதிவை பதிவிடுகிறேன். நன்றி திருச்சபை மக்களே, நன்றி.
நன்றி திருச்சபை.